வச்ச குறி தப்பாது, இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரிய விடாது. போட்டியும் நாம் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. போட்டியும் நாம் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. நான் தான் இங்க வல்லவன், ஆனா நான் நல்லவன். நான் தான் இங்க வல்லவன், ஆனா நான் நல்லவன். வச்ச குறி தப்பாது, இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரிய விடாது. போட்டியும் நாம் போடவா, நாட்டியம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முதலாம் சுதந்திர போராட்டத்தில் மாவீரன் தின்ன தீரன் சின்னமலையுடைய போர்ப்படை தளபதியாக விளங்கிய நம்முடைய நாடார் குலத்தின் கொங்கு நாட்டு மாவீரன் குணாள நாடார் அவர்கள் இருநூத்தி அறுபது ஆண்டு காலமாக மறைக்கப்பட்ட வரலாறை நாம் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து பல்வேறு தலைவர்களை சந்தித்து நாம் முறையிட்டு வருகின்றோம். அதே போல மாண்புமிகு நம்முடைய அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அண்ணா அவர்கள் இதற்கு பெரும்பாடுபட்டு வருகின்றார். அவர் அதற்குண்டான இடத்தையும் தேர்வு செய்ய சொல்லி நம்மளுக்கு உறுதியளித்துள்ளார். அந்த வகையிலே கடந்த பதினைந்து நாட்கள் முன்னர் நம்முடைய அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நமது ஏஜி வெங்கடாசலம் அண்ணா அவர்களை சந்தித்து குணாள நாடார் அவர்களுடைய வரலாற்றை சட்டமன்றத்தில் உங்கள் குரலில் எதிரொலிக்க செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தோம். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் வரலாற்று பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நன்னாள் மிக அருமையான முறையில் நம்முடைய நாடார் குலத்தினுடைய மாவீரனை நம்முடைய பாரம்பரியமிக்க சட்டமன்றத்தில் நம்முடைய ஏஜி வெங்கடாசலம் ஐயா அவருடைய குரலில் எதிரொலித்து இன்று வரலாற்று பதிவை பதிவு செய்துள்ளார். அவர்களுக்கு ஒட்டுமொத்த நாடார் குலத்தின் மக்களின் சார்பாகவும் நம்முடைய நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் நமது நிர்வாகிகள் சார்பாகவும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வச்ச குறி தப்பாது, இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரிய விடாது. போட்டியும் நாம் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. போட்டியும் நாம் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. வச்ச குறி தப்பாது, இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரிய விடாது. போட்டியும் நாம் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. தருகிறத போட்டியும் நாம் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. நான் தான் இங்க வல்லவன், ஆனா நான் நல்லவன். நான் தான் இங்க வல்லவன், ஆனா நான் நல்லவன். வச்ச குறி தப்பாது, இந்த புலி தோக்க.